நிறையா மாடு வந்து அதோட பீரியட் முடிஞ்சிருச்சுன்னா அதோட மாடே இல்லாமல் போயிருங்கண்ணா. அதோட பேர் தெரியாது, எதுவுமே தெரியாதுங்கண்ணா.
கண்டிப்பாக.
அதனால வந்து சரி மாட்டுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நான் அந்த பேர் வந்து வில்லங்கோன்ட்டு வச்சேன். நம்ம வந்து மாட்டுக்கு வச்சு அப்படி பலகை மாதிரி இருக்கணும்ண்ணா. இதிலிருந்து இது கண் வரைக்கும் வந்து பலகை மாதிரி இருக்கணும்.
ஓகே.
இந்த சுழி வந்து கரெக்டாக இந்த இதுக்கு இந்த சென்டர் இடத்துல இருக்கணுங்க. இப்போ லைனேஜான மாடுனா இப்போ இந்த லைனேஜுங்கன்னா அது வந்து எத்தனை மாட்டுக்குனாலும் இனச்சேர்க்கை பண்ணி இதை வந்து உற்பத்தி அதிகமாக பண்ணலாங்கண்ணா.
ம்.
பட் சுழி தப்பாக்கிற மாட்டை வந்து லைனேஜ் பண்ணி அதிகமாக உற்பத்தி பண்ணோம்னா அந்த ரகத்திலே கொஞ்சம் கெட்ட பேர் ஆகுதுன்னு வைங்களேன்.
ஓகே ஓகே.
அப்படின்னா வந்து எருதாட்டத்துக்கு தான் நான் சேலம் மாவட்டத்தில் அதிகமாக எருதாட்டம் தான் நான் மேக்ஸிமம் நடக்கும். அங்கே வந்து மாட்டுக்காரங்கிட்ட வந்து வில்லங்கன்னு சொல்லிட்டாவே முக்கால்வாசி பேத்துக்கு தெரியுங்கண்ணா.
கண்டிப்பாக நம்ம காளை தெரியும்.
ஆமாங்கண்ணா. ஆனால் தீவனத்தை அள்ளி கொட்டினாலோ இல்லை வந்து அதிகமாக தான் உணவு கொடுத்தாலோ மாடு வந்து பெருசாகிடாதுங்கண்ணா.
ஆ.
கரெக்டாக வந்து அதுக்கு தகுந்த மாதிரி என்ன தேவையோ அதை செஞ்சால் மட்டும்தானே பெருசாகும்.
அண்ணா வணக்கங்கண்ணா. எங்கேருந்துங்கண்ணா வந்திருக்கீங்க?
அண்ணா என் பேர் பிரவீனுங்கண்ணா. நாங்கள் சேலம் மாவட்டத்தில் சின்னம்மட்டிங்கிற கிராமத்துலேருந்து வந்திருக்கோங்கண்ணா.
இப்போ காளைகள் பேரை பார்த்தாவே எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும் வில்லங்கன்னு சொல்லிட்டு.
ஆமாம்
எப்படிங்கண்ணா வில்லங்கன்னு பேர் வச்சோம் நாம?
அண்ணா, நான் வந்து சின்ன வயசுலேருந்து நாங்கள் இந்த மாதிரி ஷோவுக்கு, எருதாட்டத்துக்கு, இந்த மாதிரி ஜல்லிக்கட்டுக்கு எல்லாத்துக்கும் போயிட்டு வந்துட்டு இருக்கோண்ணா. அதில் வந்து நிறையா மாடு வந்து அதோட பீரியட் முடிஞ்சிருச்சுன்னா அதோட மாடே இல்லாமல் போயிருங்கண்ணா. அதோட பேர் தெரியாது, எதுவுமே தெரியாதுங்கண்ணா.
கண்டிப்பாக
அதனால வந்து சரி மாட்டுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நான் அந்த பேர் வந்து வில்லங்கோன்ட்டு வச்சேன். அதை இப்போ எல்லார் மனசுலேயும் கொஞ்சம் பதிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பேர் செலக்ட் பண்ணி வச்சோங்கண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா.
ஆமாம்.
இப்போ நம்ம வில்லங்கத்தை எங்கெங்கெல்லாம் கொண்டு போயிருக்கிறோம்? அதாவது ஜல்லிக்கட்டுன்னு சொல்கிறாங்க, எருது விட்டுன்னு சொல்லுவாங்க, மஞ்சு விரட்டுன்னு சொல்கிறாங்க.
ஆ ஆமாங்கண்ணா.
எங்கெங்கெல்லாம் நம்ம போய் வில்லங்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறோம்?
அண்ணா நாங்கள் மெயினாக வந்து எருதாட்டத்துக்கு தான் சேலம் மாவட்டத்தில் அதிகமாக எருதாட்டம் தான் நான் மேக்ஸிமம் நடக்கும். இப்போ வந்து யூடியூப் சேனலில் வில்லங்கம் காளை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டைப் பண்ணிங்கனாவே வந்து ஒரு 300-400 வீடியோ வருங்கண்ணா. அந்த மாதிரி அந்த அளவுக்கு வந்து சேலம் மாவட்டத்தில் பேர் எடுத்த மாடுங்கண்ணா.
சூப்பர்.
அங்கே வந்து மாட்டுக்காரங்கிட்ட வந்து வில்லங்கம்னு சொல்லிட்டாவே முக்கால்வாசி பேத்துக்கு தெரியுங்கண்ணா.
கண்டிப்பாக நம்ம காளை தெரியும்.
ஆமாங்கண்ணா.
ஓகே. இவரோட வயசு எவ்வளோ ஆகுதுங்கண்ணா? எவ்வளோ காலமாக நம்ம வச்சுருக்கிறோம்?
அண்ணா இப்போ வந்து கடமுளப்பு இப்போ தானே புதுசு, 6 வயசு ஆகுதுங்கண்ணா.
Okay okay okay
இப்போ வந்து நான் வந்து 2 பல் இது இருக்கும்போது 2 பல் கேட்டகரியில் இருக்கும்போது எடுத்தேங்கண்ணா.
okay
especially மெயினாக வந்து எருதாட்டத்துக்கும் ஷோக்கு கால்நடை கண்காட்சிக்கு தானே எடுத்தேன். இது வரைக்கும் வந்து இப்போ கோயம்புத்தூர் ஷோவில் இப்போ ரீசெண்டாக நடந்த ஷோவில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினுச்சிங்கன்னா, போன வருஷம் இதே ஷோவில் வந்து செகண்ட் ப்ரைஸ் கொடுத்தாங்கண்ணா. இதுக்கு முன்னாடி வந்து நிறையா ஷோவில் பங்கெடுத்திருக்கு.
okay.
எல்லாத்துலேயுமே வந்து ப்ரைஸ் வாங்காமல் போனது எந்த ஷோலையுமே இல்லைங்கண்ணா. எல்லா ஷோலையுமே ப்ரைஸ் வாங்குங்கண்ணா.
கண்டிப்பாக ஒரு சாம்பியன் சொல்லலாம் வேறு கரெக்ட்.
ஆ ஆமாங்கண்ணா, சொல்லலாங்கண்ணா.
சரிங்க பிரதர். Okay okay brother. இப்போ நம்ம இவர் வில்லங்க வந்து நமக்கு நம்ம ப்ரீடுன்னு சொல்லலாம், ஒரு பேர் சொல்கிற அளவுக்கு இவர் வந்துட்டார்.
ஆ ஆமாங்கண்ணா.
இது போக நம்ம ஃபார்மில் என்னென்ன வெரைட்டியான காளைகளை வச்சுருக்கிறோம்?
அண்ணா என்கிட்ட இன்னொரு மயில இதோட கன்று ஒன்று இருக்குங்கண்ணா. அது வந்து இப்போ தான் 2 பல் வச்சுருக்குதுங்கண்ணா.
ஓகே.
அது வந்து அடுத்த வருஷத்துலேருந்து ஷோவுக்கு தயார் பண்ணலான்னு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்கண்ணா. இதுதான் பெரிய காளை நம்ம ஷோவில், நம்ம இதில்.
இதுதான் பெரிய காளை.
ஆமாங்கண்ணா. இதுக்கு வந்து தீவனங்கிறது வந்து பருத்தி கொட்டை, அப்புறமேட்டுக்கு மக்காச்சோள மாவு, தவிடு, புண்ணாக்கு இது எல்லாமே கொடுப்பாங்கண்ணா.
ஓகே.
அதனால தான் மாடு வந்து இந்த உடம்புல மெயின்டைன் ஆகுதுங்கண்ணா.
ஆமாம்,
அளவு தீவனம் தானண்ணா, அளவு சாப்பாடு தான் எல்லாமே கரெக்டாக அந்த நேரத்துக்கு அது மட்டும் பண்ணால் மட்டும்தாண்ணா இந்த மாதிரி காளையை வந்து நம்மளால் ரெடி பண்ண முடியுங்கண்ணா.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க அளவு தீவனம்னு சொல்கிறீங்க.
ஆமாங்க.
ஆனால் இவர் உடம்பு பார்த்தாவே தெரியுது பயங்கரமான ஒரு மிரட்டலாம் ஜெய்ஜாண்டிக்காக இருக்கிறாரு.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
அதுக்கு என்ன ரீசன் பிரதர் இந்த அளவுக்கு வர்றதுக்கு?
அண்ணா தீவனத்தை அள்ளி கொட்டினாலோ இல்லை வந்து அதிகமாக தான் உணவு கொடுத்தாலோ மாடு வந்து பெருசாகிடாதுங்கண்ணா.
ஆ
கரெக்டாக வந்து அதுக்கு தகுந்த மாதிரி என்ன தேவையோ அதை செஞ்சால் மட்டும்தானே பெருசாகும். சும்மா எல்லாத்தையும் வந்து அதிகமாக அதிகமாக போடுறதுனால வந்து அது வேஸ்ட்டாக தானே போகும், எருவில் தான் போகும்.
கண்டிப்பாக.
அதிகமாக வந்து கரெக்டாக மாட்டுக்கு எவ்வளோ தேவையோ அது மட்டும் படுக்கிறதா மட்டும்தான் மாடு வந்து அந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குங்கண்ணா. கரெக்டான உடம்புல இருக்கும், இல்லைன்னா உடம்பு அதிகமாக இருக்குங்கண்ணா.
ஓகே பிரதர், இப்போ நம்ம ஷோக்காக மட்டும் யூஸ் பண்ணுறீங்களா, அது ப்ரீடிங்க்கு அந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணி?
எல்லாத்துக்குமே ப்ரீடிங்க்கு தான் நான் யூஸ் பண்ணுறேன். மெயினாக வந்து இப்போ ஷோவில் ப்ரைஸ் வாங்குற பெண் மாடுகள் இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து அதிகமாக கேட்குறாங்கண்ணா. கொண்டு போய் ப்ரீடிங் பண்ணி கொடுத்துட்டு தானே இருக்கும்.
கண்டிப்பாக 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 பிரதர். இப்போ ப்ரீடிங் பண்ணணும் அப்படின்னா எந்த மாதிரி நம்ம பண்ணிகிட்ருக்குறோம்?
இப்போ ப்ரீடிங் பண்ணணுன்னா இப்போ வந்து மேக்ஸிமம் வந்து பெண் மாடுகளை ஏற்றிட்டு வந்து பண்ணால் வந்து அது வந்து சரியாக வரதில்லைங்கண்ணா, கரு இதாகிடுதுங்க.
Okay okay
அதனால் வந்து இப்போ நல்ல காங்கேயத்தில் லைனேஜான பெண் மாடுகள், மயில மாடுகள், காரி, செவலை எது இருந்தாலும் வந்து இப்போ நாம் வந்து டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் மட்டும் நாங்கள் சார்ஜ் பண்ணிக்கிறதுங்கண்ணா.
okay
நல்ல மாடு இருந்துச்சுன்னா டிரான்ஸ்போர்ட் மட்டும் பண்ணிக்கிறதுண்ணா. டிரான்ஸ்போர்ட் பண்ணிவிட்டு நாங்களே கொண்டு போய் போட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்களே ஏற்றிட்டு வந்துடுறதுங்கண்ணா. காலையை கொண்டு போயிட்டு வந்துடுறதுங்கண்ணா.
okay, super super brother.
அதுக்கு தகுந்த மாதிரி மாடு இருந்துச்சுன்னா நாங்கள் பண்ணுவோங்கண்ணா.
இந்த கண்காட்சி எதுக்குன்னா நாட்டு மாடுகளை ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கண்காட்சி.
ஆமாங்கண்ணா.
உங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ் நிறைய பார்க்குறது இப்போது அதிகமாக அதிகரிச்சுட்டு வர்றாங்க. இப்போ என்னதான் முத மாதிரி இல்லைனாலும் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் டெவலப் ஆகிட்டு வருது.
ஆமாண்ணா. ஆமாங்கண்ணா.
இப்போ காங்கேய இனங்காளைகளை வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்கு யங்ஸ்டருக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ஆ அண்ணா இல்லைங்கண்ணா, வந்து இப்போ அதிகமாக வந்து நோய் இது எல்லாமே பரவுறதுனா இந்த A1 மில்க்குங்களால தான்ண்ணா. இப்போ வந்து இது மட்டும்தான் வந்து காங்கேய மாடுகள் மட்டும்தான் A2 milk தருது.
ஓகே,
அதனால் வந்து மேக்ஸிமம் வந்து இப்போ ஒரு 45 ஏஜுக்கு மேலே வந்து இருக்கிற டிசீஸ்லாம் அவாய்ட் பண்ணோன்னா இந்த மாதிரி வந்து நாட்டு மாடுகள் வச்சு அதை வந்து பராமரித்தாவே வந்து நல்லதாக ஹெல்த்தியாக இருக்கலாம்ண்ணா.
ஹெல்த்தியாக இருக்கலாம்.
ஆமாங்கண்ணா.
ஓகே ஓகே ப்ரோ. இப்போ புதுசாக ஒரு காங்கை மாடு வளர்த்தணும் அப்படின்னா எந்த ஏஜில் எத்தனை பல்லுல இருந்து வளர்த்துனா கரெக்டாக இருக்கும்?
ஆமாங்கண்ணா. அண்ணா ஒரு சில பேர் கண்ணுக்குட்டியாக வாங்கி வளர்த்துறவங்களும் இருக்காங்க, சில பேர் வந்து பெரிய மாடுகள் வாங்கி வளர்த்துறதுல இருக்காங்கண்ணா.
Okay okay
இப்போ வந்து பால் உடனே வேணும்னா செனை பருவத்துலேருந்து செனையாகிற கண்டிஷனில் வாங்கிட்டு வந்தோமா பால் உடனே இது பண்ணிக்கலாம்.
okay,
அதே மாதிரி மாடு வாங்குறதுலேருந்து கரெக்டாக லைனேஜ் பார்த்து வாங்கணுங்கண்ணா. அப்போ தான் வந்து பிற்காலத்தில் வந்து மாடு வந்து நல்ல ரேட்டுக்கு விற்க முடியும்.
lineage.
நல்லா மாடு பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். எங்கேனாச்சும் ஷோ கீது கொண்டு போனால் கூட ப்ரைஸ் உழுகிற மாதிரி வளர்த்தணுங்கண்ணா. லைனேஜான மாடுகளுக்கு வந்து அதிகமாக முக்கியத்துவம் மக்கள் கொடுக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேங்கண்ணா.
Okay brother, இந்த லைனேஜ் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
இப்போ லைனேஜ்னா எப்படி சூஸ் பண்ணணுங்க? லைனேஜ் எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி எடுக்கணும் நம்ம?
லைனேஜுங்கிறது வந்து மூஞ்சி வந்து ஒரு அடிக்குள்ளே இருக்கணுங்கண்ணா.
ஒரு அடிக்குள்ள.
ஒரு அடிக்குள்ளே இருக்கணும். கொம்பு வந்து மேலே வரும்போது இந்த மாதிரி கூடிட்டு வரணுங்கண்ணா.
Okay okay okay.
அதே மாதிரி மாடு வந்து ஹைட்டாக இருக்கணும். அரைமேட்டுக்கு மாடு நீட்டமாக இருக்கணும். கொடி தொங்கல் இருக்கக்கூடாதுங்கண்ணா. பின்ன வால் வந்து தரையில் மோதணும், படணும்.
பின்ன வால்.
பின்ன வால் தரையில் வரணும்.
ஓகே ஓகே.
புறமட்டத்தை விட முன் மட்டம் வந்து கொஞ்சம் ஹைட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். முன்னங்கா பெரிய பொண்ணு பின்னாடி காலை விட முன்னாடி கால் வந்து ஹைட்டு குறைவாக இருக்கணும். தலை வந்து நல்லா தூக்கி பார்க்கணுங்கண்ணா.
நிமிர்ந்து நிற்கணும். சொல்ல போனால்
நிமிர்ந்து நிற்கணும், ஒரு அடி சேர்த்து நிற்கணும்.
மூஞ்ச ஒரு அடி இருக்கணும்னு சொன்னீங்க.
ஆமாங்கண்ணா.
இந்த ஃபேஸ் அப்படிங்கிறது எதுலேருந்து எது வரைக்கும் கால்குலேட் பண்ணுறதுங்க?
அண்ணா இதில் இருந்துங்கண்ணா இது வரைக்கும் ஃபேஸிங்னா இது வந்து நம்ம வந்து மாட்டுக்கு வச்சு அப்படி பலகை மாதிரி இருக்கணும்ண்ணா.
ஓகே
இதிலிருந்து இது கண் வரைக்கும் வந்து பலகை மாதிரி இருக்கணும்.
ஓகே
இந்த சுழி வந்து கரெக்டாக இந்த இதுக்கு இந்த சென்டர் இடத்துல இருக்கணுங்கண்ணா. அதாவது பின்னாடி சுழி இந்த இடத்துல கரெக்டாக இருக்கணுங்கண்ணா.
ஓகே ஓகே.
கொம்பு வந்து இந்த மாதிரி கூடணும். திமிழ் வந்து சாயக்கூடாது.
ம்.
ஒத்த திமிழாகவும் இருக்கலாம், ரெட்டை திமிழாகவும் இருக்கலாம்.
ஓகே.
பட் ஆனால் திமிழ் வந்து சாயக்கூடாது, செங்குத்தாக அப்படியே நிற்கணுங்கண்ணா.
சாயக்கூடாது. ம்.
அதே மாதிரி சுழி வந்து நடுவுலேருந்து கொஞ்சம் ஒரு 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 புடி முன்னாடி வந்து நிற்கணுங்கண்ணா.
முன்னாடி வந்து நிற்கணும்.
ஆமாம், கொடி வந்து தொங்கிட்டு இருக்கக்கூடாது. கொடி வந்து கரெக்டாக வயிற்றோட சேர்ந்து நிற்கணும்ண்ணா.
இப்போ நீங்கள் இந்த சுழி அப்படிங்கிற போது தான் கேட்குறோம். இப்போ நாட்டு மாடுங்களை வந்து நம்ம அழிவுலேருந்து பாதுகாக்கிறதே கொஞ்சம் பெரிய சவாலானதாக இருக்குது.
ஆமாண்ணா. ஆமாண்ணா. ஆ
இந்த சுழிங்கிறது சுழியை பார்த்து நம்ம எப்படி வாங்குறது? சுழி பார்த்து தான் வாங்கணுங்களா?
சுழி பார்த்து தாங்கண்ணா மாடு வாங்கணும்.
வாங்கணும்.
இல்லைன்னா வந்து பின்னாடி இப்போ ஒரு 6 பல் வரைக்கும் எந்த பிரச்சனையும் வராதுங்கண்ணா.
ஓகே.
வயசாக வயசாக அது வந்து கொஞ்சம் மாட்டில் வந்து மாறுதல்கள் ஏற்படும். அந்த மாதிரி வந்து செட் ஆகாதுங்கண்ணா.
ம்
இப்போ லைனேஜான மாடுனா இப்போ இந்த லைனேஜுங்கன்னா அது வந்து எத்தனை மாட்டுக்குனாலும் இனச்சேர்க்கை பண்ணி இது வந்து உற்பத்தி அதிகமாக பண்ணலாங்கண்ணா.
ம்.
பட் சுழி தப்பாக்கிற மாட்டை வந்து லைனேஜ் பண்ணி அதிகமாக உற்பத்தி பண்ணோம்னா அந்த ரகத்திலே கொஞ்சம் கெட்ட பேர் ஆகுதுன்னு வைங்களேன், அந்த மாதிரி வரும்.
Okay okay
நம்ம வந்து கரெக்டாக லைனேஜான மாடு எடுத்து பண்ணால் வந்து கரெக்டாக இருக்குங்கண்ணா.
okay. Super super. jallikattu தவிர்த்து இந்த எருது விடுறது, மஞ்சு விரட்டு இதெல்லாம் இருக்குல்ல, அந்த விளையாட்டுகளும் எப்படி அந்த விளையாட்டுகளும் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு பிரதர்?
ஆ ஆமாம் ஆமாங்கண்ணா. நான் இப்போ எருது விடும் விழா ஒரு மேட்டுக்கு எருதாட்டம், அரை மேட்டுக்கு வடமஞ்சு விரட்டு, இதெல்லாமே நல்லா போயிட்டு இருக்குன்னா ஓரளவுக்கு எல்லாத்துக்குமே விழிப்புணர்வு இருக்குங்கண்ணா. பட் ஆனால் சேலம் மாவட்டத்தில் வந்து இப்போ வந்து மாம்பழம் தான் ஃபேமஸுங்கிறது போய் இப்போ வந்து சேலம் மாவட்டம்னா எருதாட்டம் அந்த அளவுக்கு சேலம் மாவட்டத்தில் தான் வந்து அதிகமான காளைகள் வந்து பசங்க வந்து அதிகமாக விரும்பி வாங்குறாங்க, வளர்த்துறாங்க. முதல்ல வந்து ஒரு ஊருன்னா அந்த ஊருக்கு ஒரு காளைகள் 2 காளைகள் தானே இருக்கும். இப்போ வந்து பசங்க எல்லாருமே வந்து அதுலேயே வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் கொடுக்கறதுனால வந்து இப்போ வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு காளை அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து அதுவும் கரெக்டான லைனேஜாக எடுத்து வளர்த்தணும் அப்படிங்கிறதான இப்போ எல்லா பசங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. நான் என்ன இது பசங்கிட்ட இது பண்றேன்னா வந்து காளைகளை தவிர இப்போ பொட்டை மாடுங்களும் வந்து நல்ல மாடுகளாக வாங்கி இன்னும் இனத்தை வந்து இன்னும் உற்பத்தி பண்ணால் இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ வந்து சேலம் மாவட்டத்தில் வந்து எருதாட்டங்கன்னா அதிகமாக வந்து பிரபலங்கன்னா இப்போ வந்து கோயிலில் வந்து இப்போ ஏதாச்சும் ஒரு பண்டிகைன்னா வந்து எல்லா கோயில்லையுமே வந்து எருதாட்டம்னு ஒரு இது பண்ணுவாங்கன்னா ஜல்லிக்கட்டில் வந்து எல்லாமே அவுத்து விட்டு இது போடுற மாதிரி இருக்குங்கண்ணா. நம்மளது வந்து இது எல்லாமே எடுத்துட்டு வடை மட்டும் போட்டு அந்த பக்கம் வீரர்கள் ஒரு 5 பேர், இந்த பக்கம் ஒரு வீரர்கள் 5 பேர் பிடிச்சி எருதாட்டுற மாதிரி இருக்குங்கண்ணா. அது இல்லாமல் வந்து இப்போ மேக்சிமம் எருதாட்டம் வந்து இவ்வளோ இப்போ வந்து ஒரு 20% மக்களுக்கு வந்து எருதாட்டம் வந்து என்னன்னு இப்போ ஒரு மற்ற மாவட்டங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்களுக்கும் ஓரளவுக்கு தெரியுதுங்கண்ணா. என்னோட கருத்து என்னங்கன்னா, இந்த சினிமாட்டோகிராஃபர்ஸ் வந்து இப்போ எப்படி வந்து ஜல்லிக்கட்டை வந்து உலகம் ஃபுல்லாக எல்லாமே எடுத்துகிட்டு போனாங்களோ அதே மாதிரி வந்து இன்னும் அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இந்த வந்து இதோட இந்த இதை பாரம்பரியத்தை வந்து இன்னும் கொஞ்சம் சில தூரம் எடுத்துகிட்டு போகலான்னு நாங்கள் நினைக்கிறோங்கண்ணா.
இவ்வளோ நேரம் நம்ம தெளிவாக நம்ம வில்லங்க அவரை பற்றி நல்லா சொன்னீங்க பிரதர்.
ஆ சரி.
இது மாதிரி நீங்கள் விடாமல் கண்டினியூட்டியாக இது மாதிரி பண்ணிகிட்டே இருக்கணும். ரொம்ப நன்றி பிரதர், வாழ்த்துக்கள் பிரதர்.
சரிங்க. ஆ நன்றிங்க.